வணக்கம் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு. இது கிழக்கு வாசல் வீடுங்க. மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு இடங்க இது. இது மாதிரி ரெண்டு வீடு இருக்குங்க. இதில் நம்ம விற்பனைக்கு வந்திருக்கிறது ரெண்டு வீடு, ரெண்டுமே கிழக்கு வாசல், 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுங்க. இதில் ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. car parking இருக்குங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து காம்பவுண்ட் இருக்குங்க. காம்பவுண்ட் சுவர் கட்டி கார்டனிங் வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குனாக்கா அயோத்தியாபட்டினம் மேட்டுப்பட்டிட்டு இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க, கார்டனிங் பண்ணியிருக்காங்க. நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கிற இடங்க இது. உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியல, அதனால் வெளியே இருந்து தாங்க இது வீடியோ எடுத்திருக்கோம். ரொம்ப அருமையாக கட்டியிருப்பாங்க. உள்ளே போய் நம்மளால் வீடியோ எடுக்க முடியலைங்க, அதனால் வெளியே இருந்து மட்டும்தான் எடுத்துகிட்ருக்கோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும் பார்க்குறேங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதனோட ரேட்டு ஒரு வீடு 30 லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு வீடு சேர்த்து 60 லட்சங்க. ஒரு வீடு வேணும்னா கூட வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு வீடு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு வீட்டோட ரேட்டு 30 லட்சங்க. இந்த வீட்டை வந்து பார்க்கணும், இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ தாங்க இந்த இடம்லாம் நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. அதனால் இப்போவே நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்கிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு கிடைக்குங்க. அதுமில்ல ரெண்ட்டும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.